வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, சன் டைரக்ட்ல வந்து புதுசாக ரீசார்ஜ் பிளான் வந்து அறிவிச்சிருக்காங்க, அதை பத்தி பார்க்க போறோம். அதுக்கப்புறம் அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சேனலை வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க, அதையும் பத்தி பார்க்க போறோம். அதை பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போதான் நீங்க முதல் தடவையா வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போதான் நம்ம போற தகவல்கள்லாம் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுவதும் மிக குறைந்த விலையில உங்களுக்கு DTH connection வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் குரூப் லிங்க் அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சிருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்ல சேர்ந்துக்குங்க. குரூப்ல சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் நண்பர்களே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹெச்டி சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகமான மக்கள் வந்து விரும்பி பார்க்கறான்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஏன்னா இப்ப இருக்க காலகட்டத்துல எல்லாருமே எல்இடி வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அதனால படம் பார்க்கறது வந்து தெளிவா இருக்குன்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. சன் டைரக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே நார்மலுக்கு வந்து முக்கியத்துவம் வந்து அதிகமாக கொடுப்பாங்க. அவங்க கொண்டு வர ஸ்கீமு அப்புறம் ரீசார்ஜ் எல்லாமே நார்மலுக்கானதாக தான் இருக்கும். ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா பொங்கலை முன்னிட்டு ஹெச்டிக்கு வந்து புதுசா வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா ரீசார்ஜ் பிளானு. நீங்க மற்ற நெட்வொர்க் எதுல போய் ரீசார்ஜ் பண்ணாங்களோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 230 அப்புறம் 280 அதுக்கு மேலதான் வந்து ரீசார்ஜ் பிளான் வந்து வரும். ஆனா உங்களுக்கு சன் டைரக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா பேசிக்ல வர ஹெச்டி பிளான்ல வந்து உங்களுக்கு வந்து 225 கொடுத்துருக்காங்க. இது வந்து பொங்கல் ஆஃபர் முன்னிட்டு. இது என்ன பேக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பேசிக் பேக் இருக்கு பாத்தீங்களா, அந்த பேக் தான். இது ஒரு மாசத்துக்கு நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு 225 ரூபா வரும். அதே 3 மாசத்துக்கு நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு 645 ரூபா வரும். 6 மாசமா பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1279 ரூபா வரும். இதுதான் இந்த பேசிக் பேக்ல வருது. இதுல தமிழ்ல பெரும்பாலான மக்கள் வந்து விரும்பி பார்க்குற Sun TV, K TV, Sun Music, Vijay TV இந்த 4 ஹெச்டி சேனல் வந்து பாத்தீங்கன்னா வந்துருது. இதுல ஏர்டெல் எப்படி வருதோ அதே மாதிரி இதுல வந்துருது. ஆனா அதுல விஜய் சூப்பர் மட்டும் வராது. அது ஒரு இது இருக்கு. அப்புறம் கூட என்ன ஒரு அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதுசா 2 சேனல் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன சேனல் வந்து பாத்தீங்கன்னா வேந்தர் டிவி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் அந்த 3 இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. வேந்தர் டிவி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இலவசமான சேனல் தான். நீங்க எந்த ஒரு பேக்கேஜ்ல இருந்தாலுமே உங்களுக்கு வேந்தர் டிவி வந்து இலவசமா வந்துடும். ஆனா அந்த ஸ்போர்ட்ஸ் 18-3 இருக்கு பாத்தீங்களா, அது வந்து பெய்டட் சேனல் தான். அது நீங்க கோல்டு பேக்ல இருக்கவங்களுக்கு வந்து இலவசமா வந்துடும். அது கம்மியா இருக்க பேக்ல இருக்கவங்களுக்கு வந்து அது வந்து பெய்டட் சேனலா தான் வரும். நீங்க அமௌண்ட் பே பண்ணாதான் அந்த சேனல் வந்து பண்ற மாதிரி இருக்கும். இப்போ சொன்ன ரீசார்ஜ் ஆஃபர்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க கூகுள் பேயோ அல்லது ஃபோன்பே மூலியமா போட்டா உங்களுக்கு வேலை செய்யாது. நீங்க சண்டே டீலர்கிட்டயோ அல்லது கடைக்காரங்கிட்டயோ போய் போட்டாதான் உங்களுக்கு வேலை செய்யும். அது தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நீங்க போடுற ரீசார்ஜ் அமௌண்ட்லாம் பேக்கேஜா லாக் ஆகாது, அது வேற ஒரு பேக்கேஜா போய் உட்காந்துரும், இல்லை அப்படியே உட்காந்துக்கும். அப்படி பண்றப்போ உங்களுக்கு வந்து அதிகமான அமௌண்ட் வந்து ஒரு ஒரு நாளைக்கு வந்து எடுத்துக்குவாங்க. ஏன்னா DTH நெட்ஒர்க்ல இருக்க எல்லா இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பேசிக் பேக், அதாவது அன்னைக்கு நாள்ல எவ்வளவு அமௌண்ட் எடுப்பாங்களோ அதை பொறுத்து தான் வந்து பேக்கேஜ் வந்து இது பண்ணுவாங்க.
அது தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். இதுல உங்களுக்கு சன் டைரக்ட்ல இருக்க ஒரு பிரச்சனை என்ன வந்து பார்த்தீங்கன்னா LCN number, அதாவது சேனல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பார்த்தா 48ல இருக்கும், ஒரு நாள் பார்த்தா 52ல இருக்கும். அந்த சேனல் வந்து ஒரு குளறுபடி வந்து சன் டைரக்ட்ல வந்து இருக்கு. அது ஒரு பிரச்சனை இல்லைன்னா இது வந்து கரெக்டாக இருக்கும். சில சேனல் லான்ச் பண்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா பழைய சேனலை தூக்கி வேற ஒரு நம்பரா போட்டுறாங்க. அது ஒரு பிரச்சனை வந்து இதுல இருக்கு. இதுதான் நண்பர்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட ஒரு பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. இந்த இப்போ சொன்ன ரீசார்ஜ்லாம் நம்ம கிட்ட பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் இருக்கு. அதை அந்த வீடியோ வந்து சொல்லிக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.